அக்கௌண்ட்ஸ் டைம்கள் தானே. அப்ப எல்லாரும் அங்க இங்க அக்கௌண்ட்ஸ் போனதால கொஞ்சம் எல்லா எல்லா வேலைகளும் தாமதமா தான் நடந்து கொண்டிருக்கு.
அப்படி இல்லை, என்ன வைக்கணும் அவங்களுக்கு? இந்த வேலை செய்கிறவர்கள் அவர்கள் அவங்க சும்மா சொல்கிற சாட்டு.
ம் ம்
எங்கிட்ட இருக்கும் வரைக்கும் எல்லாம் எடுப்பார்கள். முடிய சரி.
ம் ம்
வைக்கன்ஸ் கண்டு அதுக்கேற்ற மாதிரி தனி ஆக்களை வச்சுருக்கணும். சரி, அப்படி எல்லாரும் எழுற இந்த தன்மை தான்
ம்.
கதை விடுவார்கள். சரி, பார்ப்போம். உன்னை காணமே, ஃபேஸ்புக்கை காணோம். சரி, வரட்டும். நான் இப்போ அப்படி ஓடுறேன், நேரம் போகுது. ஐயாட நிகழ்ச்சிக்கு நேரத்தை கொடுக்கணும். அன்பினே உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி தன பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடி இன்றைய நான் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லலாம். இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு திங்கள் காலை நேரில் பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாளை எடுத்து வருகின்றார் சிவ தர்சனி ராகவன் குடும்பத்தினர்கள். காரணம் அவரது பிறந்த நாள் நேற்றைய பொழுது இருபத்தி எட்டு. அந்த நாளை மிக சிறப்போடு இன்றைய நாள் இணைக்கரம் கொடுத்து எடுத்து வருகின்றார் சிவதர்சனி ராகவன் அவர்கள். அவருக்கான வாழ்த்து நேரம், சிந்தனை நேரம், ஐயாவின் நிகழ்வு, அதனைத் தொடர்ந்து வாழ்த்து நேரம் தொடர்ந்து இணைய நிகழ்ச்சிகள் இடம்பெற்றுக் கொள்ளும். அதே நேரம் அன்பு தாய், அதாவது nadamohan அவர்களது அன்பு தாயாரின் பிறந்த நாளும் இன்றைய பொழுது இருபத்தி ஒன்பது ஜூலை. அவர் இல்லாவிட்டாலும் அவர் நினைவுகளை சுமந்தபடி இன்றைய நாள் நிகழ்ச்சிகளுக்குள் நாங்கள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லலாம். இப்பொழுது சிந்தனை நேரம் ஆரம்பமாகின்றது. பாலன் பேர்பிள்ளையர்கள் வணக்கம், வாருங்கள்.
இனிமையான காலை வணக்கம் நமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். எப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்லா உற்சாகம், நீங்கள் எப்படியோ?
நலமா இருக்கும் சகோதரி, நன்றி சகோதரி. அப்படியே இந்த முதல் நாளை காண நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்கள் பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர் தம் துணைவியார் நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்றெல்லோரையும் ஏசப்பா தாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களாலும் அவர்களை தினமும் நீங்கள் நிரப்பி ஆசீர்வதிக்கொண்டு ஜெபிக்க சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன் இன்றைக்கு கிறிஸ்தவ துறை இலக்கம் சகோதரி முன்னூற்றி இருபத்தி மூன்று சொல்லிக்கொண்டு ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இறைவார்த்தை ஒன்றிலிருந்து பதினாலு முடியும்.
எல்லோரும்
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
தமஸ்குவின் பாரம் இதோ, தமஸ்குவானது நகரமாயிராமல் தள்ளப்பட்டு பாழான மண்மேடாகும். ஆரோவேரின் பட்டணங்கள் பாழாய் விடப்பட்டு மந்தைகளின் வெளியாயிருக்கும். மிரட்டுவார் இல்லாமல் அவைகள் அங்கே படுத்துக் கொள்ளும். அரண் எப்பிராயீமையும் ராஜாங்கம் தமஸ்குவையும் விட்டொழியும். இஸ்ரவேல் புத்திரருடைய மகிமைக்கு நேரிட்டது போல சீரியாவில் மீதியாய் இருப்பவர்களுக்கும் நேரிடும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அக்காலத்திலே யாக்கோபின் மகிமை குறைந்து போம், அவனுடைய கொழுத்த தேகம் மெலிந்து போம். ஒருவன் ஓங்கின பயிரை அரி அரிந்து தன் கையினால் கதிர்களை அறுத்து ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே கதிர்களை சேர்க்கிறது போல் இருக்கும். ஆனாலும் ஒலிவ மரத்தை உலுக்கும் போது நுனிக்கொம்பிலே இரண்டு மூன்று காய்களும் காய்க்கிற அதன் கிளைகளிலே நாலைந்து காய்களும் மீதியா இருப்பது போல அதிலே பின்பற்றி பின் பின்பற்றிப்புக்கு கொஞ்சம் மீதியா இருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அக்காலத்திலே மனுஷன் தன் கைகளின் கிரியையாகிய பீடங்களை நோக்காமலும் தன் விரல்கள் உண்டு பண்ணின தோப்பு விக்கிரகங்களையும் சிலைகளையும் நோக்காமலும் தன்னை உண்டாக்கினவரையே நோக்குவான். அவன் கண்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தரையே நோக்கி கொண்டிருக்கும். அக்காலத்திலே அவர்களுடைய அரணான பட்டணங்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு மீதியாய் வைக்கப்பட் வைக்கப்பட்ட தலையைப் போலவும் நுனிக்கொம்பை போல போலவுமாகி பாழாய் கிடக்கும். உன் பெலவானாகிய பெலமாகிய கற்மலையை நீ நினையாமல் உன் இரட்சிப்பாகிய தேவனை மறந்தாய். ஆதலால் நீ நேர்த்தியான நாற்றுக்களை நட்டாலும் அந்நிய தேசத்து கன்றுகளை வைத்தாலும் உன் பெலமாகிய கண்மலை கண்மலையை நீ மற நினையாமல் உன் இரட்சகராகிய தேவனை மறந்தாய். ஆதலால்.